பொதுவாக மழைக்காலத்தில் நீங்கள் வெளியே செல்லும் போது ஒருவேளை நனைந்துவிட்டால் கூந்தலை அப்படியே விடாமல் உலர வைக்க வேண்டும். முடியில் உள்ள ஈரப்பதத்தை நீக்கி உலர வைப்பது மிகவும் அவசியம். ஈரமான கூந்தலில் சீப்பை கொண்டு வாரக்கூடாது. ஏனெனில் ஈரமான தலையில் மயிர்கால்கள் பலவீனமடைந்து காணப்படும். எனவே அகலமான சீப்பை பயன்படுத்துங்கள். உலர வைத்த பிறகு கூந்தலை வாருங்கள். வாரத்திற்கு இரண்டு முறையாவது தலைக்கு shampoo போட்டு குளிக்க வேண்டும். மழையில் நனைந்தால் கூட shampoo போட்டு குளிப்பது அவசியம். பாக்டீரியா எதிர்ப்பு ஷாம்புகளை பயன்படுத்துங்கள். கூந்தலுக்கு கண்டிஷனரை பயன்படுத்துவது மிகவும் அவசியம். ஏனெனில் மழைக்காலத்தில் கூந்தலில் இருக்கும் ஈரப்பதத்தை நிர்வகிக்க கண்டிஷனர் உதவுகிறது. கூந்தலுக்கு பளபளப்பான லுக்கை தருவதில் சீரம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் சூரிய ஒளியிலிருந்து உங்கள் கூந்தலை நீங்கள் பாதுகாக்க முடியும். வாழைப்பழம், தேன், நெல்லிக்காய், தயிர் போன்ற இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி hair மாஸ்க் செய்யலாம். இது மழைக்காலத்தில் உங்கள் கூந்தலுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. உச்சந்தலையில் மசாஜ் செய்வது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இது கூந்தலுக்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கிறது. முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர உதவுகிறது. மழைக்காலத்தில் உங்கள் சிகை அலங்காரங்களை உங்களுக்கு செலகழியமாக மாற்றிக்கொள்ளலாம். பராமரிக்க ஏதுவாக ஷார்ட் ஹேர் கட் செய்து கொள்ளலாம். தலைமுடியை நன்றாக உலர்த்தவும் ஈரப்பதத்தை நன்றாக உறிஞ்சவும் மைக்ரோஃபைபர் துண்டை பயன்படுத்துங்கள். இது கூந்தலில் இருக்கும் ஈரப்பதத்தை உறிஞ்சி சீக்கிரமே கூந்தலை உலர்வாக வைக்க உதவுகிறது.